நம்ம ரெடியா கையில்?
Yes teacher.
செய்யுங்க. எண்களுக்கு ஏற்ப
10, 20, 30, 40. 1, 2, 3.
நம்பர் படிங்க முதல்ல.
26. 10, 20.
Very good.
21, 22, 23, 24, 25, 26.
Very good.
60. 10, 20, 30, 40, 50, 60.
Very good.
9. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
நல்லா செஞ்சீங்க. அந்த ஜீரோ இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கலாம். நல்லா கரெக்டாக செஞ்சீங்க. நல்லா கை தட்டுங்க கையிலுக்கு. சூப்பர். கையில் பாருங்க பாருங்க, போட்ட பாருங்க. 43 எப்படி பிரிக்கலாம்?
40 கூட்டல் 3.
Very good, super.